தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, ungaludan stalin.
என் பேர் கோவலன், எல்லன்புரம் ஊராட்சியிலேருந்து வரேன். இன்றைக்கு இந்த பூதூர் எல்லன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இந்த இடத்துல முதல்வர் திட்டம் மூலியமாக மக்களுக்கு தேவையான மகளிர் உரிமை தொகை, முதியோர் பென்ஷன், விதவை பென்ஷன், பட்டா மற்றும் அநேக விதமான ஒரு நாற்பத்தஞ்சு விதமான உதவிகளை முதல்வர் மூலிமா இங்கே ஒரே நாளில் எல்லாரையும் இங்கேயே வர வச்சு அந்தந்த தாலுக்கா வாரியாக அந்தந்த பிடிஓ வாரியாக போகாத அந்த பகுதி மக்களுக்கு அந்த இடத்துலையே இதுதான் அவங்களுக்கு சென்றடையும், மக்களுக்கு சென்றடையும் விதமாக இன்றைக்கி இந்த திட்டம் முதல்வருடைய நல்ல திட்டம், நல்ல முயற்சி. இது மேலும் இந்த மக்களுக்கு நல்ல பயனை தரும். மக்கள் இது நிமித்தம் நல்ல பயனடைஞ்சு உடனடியாக தீர்வுகளை அடைஞ்சு அதுக்கான பயனை அடைவாங்க. இது நிமித்தம் இந்த ஆட்சி நல்ல சிறப்பாக அமையும் என்பதில் ஐயமில்லை. உங்களுடன் ஐயா முதல்வர் அண்ணன் ஸ்டாலின். இந்த திட்டம் எல்லா ஏரியாவுக்கும் பரவும், எல்லா மக்களுக்கும் எல்லா பயனும் கிடைக்கும் விதமாக சிறப்பாக இருக்கிறது. மேலும் இது சிறப்படைய அவரும் நல்லா இருக்க வாழ்த்தி வணங்குகிறோம்.
மதுராந்தகம் ஒன்றியம். இங்கே வந்து பார்த்தா மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க எங்கள் ஊராட்சியில். இதில் வந்து ரெண்டு ஊராட்சி கலந்துருக்கு. எல்லன்புரம் ஒன் ஃபார்ட்டி நைன் பூதூர். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஒன்றியத்துக்கு தாலுகா ஆஃபீஸ் ஏதாவது வந்து மனுக்கள் பட்டா மாற்றத்து மாற்றுறதா இருந்தாலும், வேறு வந்து ரேஷன் கார்டு திருத்தம், ஆதார் கார்டு திருத்தம்னா நாங்கள் வந்து தாலுகா ஆஃபீஸ்க்கு போகணும். மதுராந்தகம் எங்களுக்கு இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு. அதெல்லாம் இல்லாமல் இப்போ இந்த இடத்துல வந்து எங்கள் ஊராட்சியில் வச்சதுனால எங்கள் மக்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இலவச வீடு வழங்க திட்டம், அரசு இலவச வீடு வழங்க திட்டம், அப்புறம் வந்து விதவை பென்ஷன், முதியோர் பென்ஷன், இது சம்மந்தப்பட்டது பட்டா, கூட்டுப்பட்டா பிரித்தல், இது எல்லாமே இந்த துறைகள் வந்து இங்கே எல்லாமே இருக்காங்க. வருவாய்த்துறை, ஊராட்சி ஊராட்சி வளர்ச்சித்துறை, அதுக்கப்புறம் வந்து போலீஸு, அதுக்கப்புறம் மருத்துவத்துறை, எல்லா துறையும் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இந்த திட்டம் வந்து எங்களுக்கும் எங்கள் மக்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது இதை முதல்வர் கொண்டு வந்ததுக்காக ரொம்ப நன்றி தெரிவிச்சு.
என் பேர் வந்து சுதர்சன். நாங்கள் போதூர்லேருந்து பேசுகிறோம். இந்த ungaludan stalin thittam வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து தாலுக்கா ஆஃபீஸுக்கு தான் போவோம். இங்கே இருபது துறை அதிகாரியும் வந்ததுனால நாங்கள் ஆதார் கார்டு, இந்த ration card, vote I D plus இந்த பட்டா மாத்திரை எல்லா விஷயமும் வந்து இங்கே நடக்கிறதுனால எங்கள் ஊர் மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பக்கத்து ஊரில் இருக்கிற எல்லா கிராம மக்களும் வந்து இந்த உங்கள் ஸ்டாலின் திட்டத்தில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்று எல்லாத்தையும் பதிவு பண்ணி ஒரு நல்ல முறையில் நடந்திருக்கு. இது எல்லாமே சக்ஸஸ் ஆனால் ரொம்ப எங்களுக்கு இதை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த திட்டம் மேலும் மேலும் வளர்ந்து வர ஸ்டாலின் ஐயாவுக்கு வாழ்த்துக்கள்.
தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, ungaludan stalin.